ஹாய், இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்களுக்கு வந்து 8வது கல்யாண நாளுங்க.
ஹாய்.
அதனால் நாங்கள் வந்து எல்லாருமே குளித்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் எந்த கோயிலுக்கு போக போகிறோன்னா, நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணோம் இல்லைங்களா, அந்த கோயிலுக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம். அந்த வீடியோவை தான் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Venu Kani, என்ன சாப்பிட்றீங்க?
பணியாரம்
பணியாரம் சாப்பிட்றீங்களா? நல்லா இருக்கா? எல்லாம் கூப்பிடுங்க, வாங்க சாப்பிட்லான்னு.
வந்து சாப்பிடலாம்.
நீ என்ன சாப்பிட்றமோ?
பருப்பு சாதம். வாங்க சாப்பிடலாம்.
சரிங்க, நானும் போய் சாப்பிட்றேன். எல்லோரும் சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டா அப்புறமா வீடியோ சொல்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நாங்கள் வரைஞ்சிருக்கோம். இது நல்லா இருக்கான்னு பாருங்க. இங்கே நாங்கள் வச்சுருக்கோம். எங்கள் அப்பா வச்சுட்டு, எங்கள் அம்மா வச்சுட்டு, நான் வச்சுட்டு, கனி வச்சுட்டு, இது பூனை வச்சுட்டு, இதெல்லாம் நாங்கள் கையெழுத்து போட்டிருக்கோம். இப்போ நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஆனிவர்சரி கிஃப்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப மெமரபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து காசெல்லாம் கொடுத்து வெளியே வாங்காமல் நாங்களே ரெடி பண்ணினதுங்க. எங்கள் 4 பேர்த்தோட பங்களிப்பும் இருக்கணும், அதுதான் இந்த வருஷத்தோட கிஃப்டாக இருக்கணும் அப்படின்னு யோசித்து நாங்கள் 4 பேருமே ரெடி பண்ண ஒரு மோஸ்ட் மெமரபிள் கிஃப்ட்னா இதுதாங்க. A4 sheet வாங்கிட்டு வந்து அதுலேயே எல்லாமே எழுதி கெச்செல்லாம் அடித்து சைன்லாம் போட்டு எல்லாமே பண்ணியாச்சுங்க. ஃப்ரேம் மட்டும் ஆர்டர் போட்டு வாங்கிட்டோங்க. இந்த கிஃப்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
செல்ஃபில் மாட்டிடலாமா? வாங்க
அப்பா கிட்ட கொடுங்க.
வாங்க மாட்டிடலாம். வாங்க கொடுங்க.
ம்,
இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். வாங்க கோயிலுக்கு போகலாமா? இப்போ வண்டியில எல்லாம் வாங்க.
அவளே எப்படி பேசுகிறான்னு பாருங்க, சொல்லி கொடுக்கல அவளே பேசிகிட்டு இருக்கா.
நீங்களும் வாங்க. வாங்க, நீங்களும் எல்லாம் சேர்ந்து போகலாம்.
கனி, நம்ம எங்கே போகிறோம்?
அப்படியே கையணி டச்சு பண்ணிடுவோமா?
ஆ ஆ என்னது வீட்டுக்கா? கோயிலுக்கா? அடா
என்னை டச்சு பண்ணு. எல்லாரும் வாங்க, நம்ம சேர்ந்து போகலாம். வாங்க எடுங்க போகலாம் வாங்க.
போலாமா?
யாரு? கோயில் பக்கத்தில் வந்தாச்சுங்க. இங்கே ஒரு குட்டி மலை தெரியுதுங்களா? அந்த மலை மேலே தாங்க அந்த கோயில் இருக்குது. இப்போ நம்ம அந்த மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இந்த மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு வந்து நம்ம நடந்தும் போகலாங்க, இல்லை பைக்லேயும் போகலாங்க. நடந்து போகிறதுக்கு படிக்கட்டும் இருக்குது, ரோடும் இருக்குது. நம்மளுக்கு எப்படி விருப்பம் இருக்குதோ நம்ம வந்து அப்படி போய்க்கலாங்க. நம்ம வந்து இப்போ பைக்கில் போகிறதுனால நம்ம வந்து ரோட்டு வழியாக பைக்லேயே கோயிலுக்கு ஸ்ட்ரைட்டாக போக போகிறோங்க. இதுதாங்க அந்த படிக்கட்டு. இந்த படிக்கட்டு வழியாகவும் கோயிலுக்கு போகலாம், இல்லை நம்ம இந்த ரோட்டில் வந்து போய் கூட கோயிலுக்கு போகலாங்க. ரெண்டுமே கோயிலுக்கு வந்து போகிற வழி தாங்க.
கல்யாண நாளுக்கு வந்து நாங்கள் வந்து கல்யாணம் பண்ண கோயிலுக்கு வந்து வந்திருக்கோங்க. கோயிலுக்கு வந்தாச்சு. வாங்க கோயில் சுற்றி பார்க்கலாம்.
அப்படி அப்படி அப்படி.
இது வந்து முருகர் கோயிலுங்க. இங்கே தாங்க எங்களோட கல்யாணம் நடந்தது.
வச்சுக்கிறாங்க.
கேட்டா அதான் ஸ்டெப்லேருந்து வர்றது. ஆ அடா அங்கே இரு சாமியா. ஸ்டெப்பில் இருந்து வரணும்னு சொல்லணுங்க. அந்த ஸ்டெப்லேருந்து ஏறி பாருங்கள், இந்த படிக்கட்டு மேலே இப்படி ஏறி அப்படி கோயிலுக்கு வரணும்.
இங்கே ஒரு சுற்று தான் சுற்றுவாங்க, இல்லை மூணு சுற்றா?
இல்லை ஒன்று தான்.
ஆ போதும்.
இங்கே இங்கே தாங்க மொதல்னு நாங்கள் கல்யாணம் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்தது. ஃபஸ்ட்டு ஃபோட்டோ இங்கே தான். இங்கே தாங்க உட்காந்து எங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு. அப்புறம் அங்கே தாங்க அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து சாமி கும்பிட்டு இங்கே நின்றுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணணும். எங்களோட மெமரிஸ்.
சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. இது வந்து முருகர் கோயிலுங்க. இது
ஏய் மெதுவா கனி.
கிளம்பியாச்சுங்க வீட்டுக்கு. கனி எங்கே போகிறோம்?
கூட்டு போகிறேன்.
ஆஹா. எங்களோட கல்யாண நாளுக்கு வந்து என்ன ஸ்பெஷலாக செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, சரி ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சிட்டு வந்து குழம்பு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு பிளானுங்க. வர வழியில் எங்கள் வெட்டிங் டேக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று கிடச்சிருக்குங்க, காளான். இது வந்து 6வது காளானுங்க. அங்கே வந்து எங்கள் அக்காங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்து நார்த்தங்காய் பழம் வச்சுருந்தாங்க. சரி அது எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அதை உரிச்சிட்ருக்கோங்க. இந்த பழம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் தாத்தா பாட்டிங்களை போய் ஊர்லேருந்து கூப்பிட்டு வந்துங்க. நாங்கள் எங்கள் தாத்தா பாட்டி எங்கள் அக்காங்க எல்லாருமே வந்து எங்கள் அக்காங்க வீட்டில் உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரே ஜாலியாக இருந்துச்சுங்க. நாங்கள் எல்லாருமே வெளியே உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தாங்களா, உள்ளே வந்துட்டு எங்கள் மாமா வந்துட்டு அந்த ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. அந்த ஃப்ரெஷ் மீனை வந்து செஞ்சிட்ருக்குதுங்க. என்ன தான் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் மீன் குழம்பு செஞ்சாலும் எங்கள் மாமா வைக்கிற மீன் குழம்புக்கு ஈடே ஆக மாட்டேங்குதுங்க. அவர் உள்ள தடாலடியாக வந்து மீன் குழம்பு செஞ்சிட்ருக்குதுங்க. எங்களோட ஆனிவர்சரிக்கு என்னென்ன ரெசிபின்னு பாருங்கள். மீன் குழம்பு, இது வந்து காளான் போட்டு அரைச்சி வச்ச குழம்புங்க, சாப்பாடு, மரவள்ளிக்கிழங்கு பொரியல், கீரை குழம்பு, கடலப்பொடி, கடலெல்லாம் போட்டு பொடி அடித்து வச்சுருக்கோங்க கீரைக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் மிளகா, அப்புறம் வந்து பஜ்ஜி, அப்புறம் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்த மீனுங்க. அதை வந்து குழம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோங்க. இதை வந்து சில்லிக்கு எடுத்து வச்சுருக்கோம். எங்கள் மாமாவுக்கு முகத்தில் பாருங்கள் எவ்வளோ ஒரு சந்தோஷம்னு.
ஆனால் இவர் வைக்கிற மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நானும் ட்ரை பண்ணுறேன், அந்த மாதிரி எனக்கு மீன் குழம்பு வரவே மாட்டேங்குதுங்க. என்னதான் பண்ணுறதோ, சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் எங்கள் மாமா மீன் குழம்பெல்லாம் வச்சு முடிச்சிட்டாரா. எங்கள் வீட்டுக்காரர் வந்து சில்லி போடுறதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. ஸோ அதனால் நான் போய் சில்லி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சில்லி போட்டிருக்குதுங்க. நாங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து மீனெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே பிடிச்சி சாப்பிடுவோங்க. மேக்ஸிமம் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிக்கோங்க. எப்பாச்சுன்னா தான் இந்த கடையிலலாம் போயிட்டு எடுத்து சாப்பிடுவோம். ஃப்ரெஷ் மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வேலை முடிஞ்சுங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு சாப்பிட்ற வேலை தாங்க. அப்படியே எல்லாருமே இந்த வாசலில் வெளியே உட்காந்துட்டு அப்படியே சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்ருக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரே ஆட்டம்தாங்க. பாப்பாங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஊருக்கு போயிட்டாலே ஒரே சந்தோஷம் தாங்க. இங்கே பாருங்கள் எப்படி அழகாக டான்ஸ் ஆடிட்டு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கான்னு பாருங்கள். அவ்வளோதாங்க. அந்த டே ஃபுல்லாக எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவோடு போச்சுங்க.